ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இருபத்தி எட்டாம் தேதி வந்து பஞ்சமி வருது. இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. சரிங்களா? தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் இதை பற்றி. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியல அப்படின்னா பழைய வீடியோக்கெல்லாம் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். சரிங்களா? இல்லை நீங்கள் இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் நீங்கள் எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்களோ அந்த இருக்கிற ஊரோட பேர் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு ஒரு பதிவுலையும் நான் சொல்லிகிட்ருக்கேன், அது ஒரு சிலர் மல மறந்துடுறீங்க. ஏன்னா உங்களுக்கு ராசி நட்சத்திரம் வந்து முக்கியம் கிடையாது, இருந்துச்சுன்னா கொடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. பட் நீங்கள் இருக்கிற ஊர், அதாவது எந்த ஊரில் இப்போ தங்கி இருக்கீங்களோ அந்த ஊர் பேர் ரொம்ப முக்கியமானது. அது மறந்துடாதீங்க. நான் ஒரு ஒரு வாட்டியும் அது சொல்கிறேன், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் நவமூலிகைன்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றி தெளிவான விளக்கம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அவங்க அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு வைகாசி விசாகம் அப்படியே ஒரு பரபரப்பான ஒரு நாளாயிடும். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதுலேருந்தே ஐயோ இன்றைக்கி வைகாசி விசாகம், வீடு துடைக்கணும், கோவிலுக்கு போகணும், இன்றைக்கி murugan கிட்ட கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுட்டோம் அப்படின்னு ஒரு பரபரப்புலேயே இன்றைக்கி நாள் வந்து ஓடுற மாதிரி இருக்கும். அவ்வளோலாம் டென்ஷனே ஆயிக்காதீங்க, ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். murugan கிட்ட இன்றைக்கி நம்ம என்ன கேட்டாலும் பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். அப்பேற்பட்ட ஒரு நாள் தான். ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப பொறுமையாக, மெதுவாக கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? என்ன கேட்கணும், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராஜி சிஸ்டர், நான் சரஸ்வதி பேசுகிறேன் பழனியிலேருந்து. ரெண்டு தடவை மலைக்கு நவமூலிகை இடத்துக்கு கொடுத்துருந்தேன். நல்லபடியாக மலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. சம்பாதிக்க வருமானம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது கொஞ்சம் அதிகமாக வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க சிஸ்டர். அவ்வளோதாங்க சிஸ்டர். ரொம்ப நன்றிங்க சிஸ்டர். உங்களுக்கும் வாராகி அம்மனுக்கும் ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேங்க சிஸ்டர். நன்றிங்க சிஸ்டர்.
நன்றி சகோதரி. வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறி நிறையா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். வைகாசி விசாகம் எந்த டைமில் தொடங்கி எந்த டைம் வரை இருக்குது, இந்த வைகாசி விசாகத்தை எப்போ வரைக்கும் நம்ம கண்டினியூ பண்ணலாம், என்ன விஷயத்தை இதில் செஞ்சால் நம்ம கேட்குற விஷயம் நடக்கும். பொதுவாகவே வந்துட்டு ஒரு நாள் சிறப்பான நாளாக இருக்குன்னா அந்த சிறப்பான நாளில் தான் நம்ம கடவுள்கிட்ட வந்துட்டு முக்கியமாக எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்குறதும் உண்டு. ஸோ எந்த டைமில் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு காமிச்சிடுறேன். வைகாசி விசாகம் மே மாதம் இருபத்தி ரெண்டு இன்றைக்கி காலையில் எட்டு பதினெட்டுக்கு ஆரம்பித்து நாளைக்கு இருபத்தி மூணாம் தேதி ஒன்பது நாற்பத்தி மூணு வரை உங்களுக்கு டைம் இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் வேண்டுதல் வைக்கிறவங்க இல்லை murugan ஏதாவது நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஏதாவது நீங்கள் செய்ய போகிறீங்க என்னன்னாலும் சரி, இந்த டைமில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம்.
வைகாசி விசாகம்னது ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது செய்யணுமா, ஏதாவது புதுசாக ஏதாவது செய்யணுமா, என்னடா பண்ணுறது, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படியெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். நார்மலாக சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாளெல்லாம் வந்து நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி வந்துட்டு இந்த வைகாசி விசாகமும் நீங்கள் பண்ணால் போதும். சரிங்களா? ரொம்ப பெருசாக ஸ்பெஷலாக பண்ணுங்கிறலாம் இல்லை. நம்ம கிட்ட என்ன இருக்கோ, நம்மனால என்ன முடியுமோ அதை வச்சு நீங்கள் murugan கிட்ட வேண்டுனாலே போதுமானது. வைகாசி விசாகத்துக்குன்னு ஒரு சக்தி வந்து இருக்குது. இப்போது நிறைய நாட்களெல்லாம் வருது. நிறைய நாட்கள் எல்லா நாட்களுமே ஸ்பெஷலாக கொண்டாடுவாங்களான்னா கிடையாது. முருகனுக்குன்னா தைப்பூசம் தான் நமக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். அப்போ தைப்பூசத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து அத்தனை பேர் murugan கோயிலை வந்து நிற்பாங்கன்னே நமக்கு புரியாது. அவ்வளோ கூட்டம் வந்து இந்த தைப்பூசம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் இந்த நாட்களெல்லாம் வந்து பாத யாத்திரை போகிறவங்க, காவடி எடுக்கிறவங்க, வேண்டுதல் வச்சு நடக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த நாட்களெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? இப்படியெல்லாம் கோயிலுக்கு போய் பண்ணுறவங்க ஒரு பக்கம் இருந்தாலுமே, எனக்கு கோயிலுக்கு கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கனே, நான் வீட்டில இருந்தே என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். அதாவது இது என்ன சொல்லணும்னா, murugan அவதரித்த நாளை தான் வந்துட்டு வைகாசி விசாகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதற்காகனா, சூரனை வதம் செய்வதற்காக sivan ஓட நெற்றிக்கண்ணிலிருந்து வெளியே வந்தாங்க murugan அப்படின்னு. ஸோ அப்பேற்பட்ட இந்த நாளில் சூரனை வதம் செய்வதற்காக murugan பிறந்திருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த நாளில் உங்களோட கஷ்டங்களும் வதம் செய்யப்படும். உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்களோட கவலைகள், உங்களோட பிரச்சனைகள் வேறறுக்கப்படும் இந்த நாளில். அப்போ இந்த நாளில் murugan கிட்ட நம்ம என்ன கேட்கணும்னா, உங்களால் முடிஞ்சது, உங்களுக்கு எப்படி தெரியுமோ, உங்களுக்கு எப்படி கேட்க தெரியுமோ, முருகனை முருகான் மட்டுமா கூப்பிட்றோம், எத்தனை பேர் சொல்லி கூப்பிட்றோம், கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, வெற்றி வேலான்னு என்னெல்லாம் நம்ம வாயில வருமோ சரவணான்னு நம்ம கூப்பிட்றோம். அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி தெரியுமோ அந்த பேரை சொல்லி அழைச்சி அவருக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. மெயினாக வந்துட்டு இந்த குழந்தை இல்லாதவங்க, கல்யாணமாகாத பொண்ணுங்களாம் இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி கலசம் வச்சு இன்றைக்கி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். ஒரு தேங்காய், முழு தேங்காய், நல்ல தேங்காயாக பார்த்து குடுமியெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி குடுமியோடு இருக்கணும். கொஞ்சம் இந்த சின்ன சின்ன நாரெல்லாம் வந்து எடுத்துட்டு முழுசாக மஞ்சள் பூசி அந்த தேங்காய்க்கு ஒரு குங்குமத்தை வச்சு, சரிங்களா? கலசம்ங்கிறது உங்கள் வீட்டில் இருக்க அலுமினியம், செம்பு, பித்தளை, சில்வரும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் சந்தன குங்குமம் வச்சு தண்ணீர் நிறச்சிக்கோங்க. அந்த தண்ணியில் வாசனை பொருட்கள் ஏதாவது மூணு, ஏலக்காய், கிராம்பு, இந்த மாதிரி விபூதி ஏதாவது போடலாம், சந்தனம் போடலாம், ஜவ்வாது போடலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. போட்டு அது மேலே இந்த தேங்காயை வந்து வச்சுருங்க. இப்படி கலசம் மாதிரி வச்சுட்டு, இது நான் மறுபடியும் சொல்கிறேன், குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க இந்த கலச வழிபாடு நீங்கள் செய்யலாம். இல்லை நார்மலாக கூட எல்லாரும் செய்யலாமா இந்த மாதிரி கலச வழிபாடுனா தாராளமாக நீங்கள் செய்யலாம். இந்த கலசத்தை வீட்டில் வச்சுட்டு ஒரு மஞ்சள் சரடு மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வெறும் மஞ்சள் நூல், சரிங்களா, எடுத்துக்கோங்க. வெள்ளை நூலாக இருந்தாலும் அதில் மஞ்சள் தடவி நீங்கள் எடுத்துக்கோங்க.
அதை வந்துட்டு இப்போ இந்த தேங்காயில் வந்துட்டு இந்த கயிற்றுனால முடிச்சு போட்டு அப்படியே மாலையாட்டா போட்டிருக்கு. இது எதுக்காகன்னா, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க இருந்தீங்கன்னா செய்யுங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அடுத்த வைகாசி விசாகத்துக்குள்ள அப்படிங்கிறது கூட நீங்கள் டைம் எடுக்க வேண்டாம். வெறும் ஏழு நாளுங்க, ஏழே நாளில் வைகாசி விசாகத்தன்னைக்கு, இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நட்சத்திரம் வைகாசி விசாகத்தில் வருது, சரிங்களா? நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்கும். அந்த நட்சத்திரக்காரங்களே அதை செஞ்சீங்கன்னா இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது ஒரு விசேஷம் இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும்னா, முருகனோட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை ஒரு ஏழு முறை நீங்கள் சொல்லிட்டு இந்த கயிற்றுல அந்த மந்திரம் சொல்லும் போது ஒரு ஒரு முடிச்சும் வந்து போட்டுக்கோங்க. என்ன விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதையும் மனசில் பிரார்த்தனை பண்ணிகிட்டே அந்த முடிச்சுகளை வந்து போட்டு அதை அப்படியே தேங்காய்க்கு ஒரு தாலி கட்டுற மாதிரி, கழுத்தில் கட்டுற மாதிரி, கல்யாணம் ஆகாத ஆண்களும் இதை செய்யலாம், பெண்களும் இதை செய்யலாம். ஒரு தாலி கட்டுற மாதிரி அந்த கழுத்தில், தேங்காயோட கழுத்தில் கட்டி விட்டுருங்க, சரிங்களா? இது குழந்தை இல்லாதவங்களும் செய்யலாம், கல்யாணம் ஆகாதவங்களும் இந்த வழிபாடு நீங்கள் செய்யலாம். இன்னொரு விஷயம், மற்ற விஷயங்களுக்கு நான் வேண்டுறேன், எனக்குங்க எனக்கு ஒரு வேலைக்காக வேண்டி நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஒரு வேலைக்காக தான் இதை நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், ஃபாரின் போகணும், இல்லை வேறு ஏதாவது வேண்டுதலுக்காக வேண்டி நீங்கள் பண்ணுறீங்கன்னா இதே போல் அந்த மந்திரத்தை, பவர்ஃபுல்லான மந்திரம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். அந்த மந்திரத்தை சொல்லி ஏழு முறைங்க, ஒரு ஒரு முடிச்சுக்கும் ஒரு ஒரு முறை நீங்கள் சொல்லணும். சொல்லி அந்த மந்திரம் முடிச்ச போட்டு இந்த நூலை murugan கழுத்தில் போட்டு விடுங்க. வீட்டில் murugan ஃபோட்டோவோ அல்லது விக்கிரகமோ எது இருந்தாலும் முருகனோட கழுத்தில் போட்டு விடுங்க. இது போதும். கரெக்டாக அந்த ஏழு நாட்களுமே நீங்கள் தொடர்ந்து சாம்பிராணி காமிங்க, கற்பூரம் காமிங்க. ஏழு நாட்களுக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சி கேட்டிங்களோ அதற்குண்டான ஒரு விடைன்றது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சக்தி வாய்ந்த மந்திரம்ங்கிறது இதுதான். ஜடாதாரம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம். இவ்வளோதாங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஜடாதாரம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம். இவ்வளோதான். இந்த மந்திரத்தை ஏழு முறை நீங்கள் சொல்லணும். அந்த முடிச்சு போட்டு மறக்காமல் நம்பிக்கையோட ரொம்ப ஸ்ட்ராங்காக கேளுங்க. என்ன கேட்டாலும் கடவுள்கிட்ட அவங்க செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட ஸ்ட்ராங்காக வந்து கேளுங்க, சரிங்களா? இதை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஏழு நாளைக்கு அப்புறம் அந்த முடிச்சுகளை நீங்கள் தேங்காய் மேலே போட்டிருந்த முடிச்சையும் சுவாமி கிட்ட இருந்த போட்டிருந்த முடிச்சையும் நீங்கள் ஓடுற தண்ணியில் விடலாம், கால்படாத இடத்துல போடலாம். இப்படி வந்து அதை வந்து நீங்கள் தூக்கி வீசிடலாம், சரிங்களா? அந்த தேங்காய் நீங்கள் கலசமாக வழிபட்ட அந்த தேங்காயை வந்து என்ன பண்ணலான்னா, தேங்காயை நீங்கள் அப்படியே எடுத்து ஒரு மஞ்சள் துணியோ அல்லது சிவப்பு துணியோ அல்லது பச்சை துணியோ ஏதாவது ஒரு துணி போட்டு கட்டி உங்கள் வாசலில் தொங்க விடுங்க, சரிங்களா? அந்த கந்திருஷ்டி இருக்கிறது, காரியத்தடை, ஒரு விஷயமே செய்ய முடியாத அளவுக்கு உங்களுக்கு காரியத்தடை ஆகுது இல்லையா, இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி அந்த கலச தேங்காய்க்கு இருக்குது. அதனால அதை வந்து நீங்கள் வாசலில் வந்து கட்டி வைக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.